கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். கோவிட் நாட்களில் எனக்கு முன்பதாக பேசின சகோதரன் சொன்னது போல், கோவிட் நாட்களில் ரெண்டு ஊழியக்காரர்கள் தமிழகத்தில் இந்த மொத்த உலகத்துக்காகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த ஒரு அருமையான அந்த சகோதரருக்கு பக்கத்துணையமாக அரணாய் கோட்டனையாக இருந்த சகோதரி இந்த நாளில் அந்த அண்ணன் இழந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல ஆறுதலின் செய்தி. கிட்டத்தட்ட அப்போ ஆரம்பித்த அந்த ஜெபம் ஆயிரத்தி எழுபத்தெட்டு நாட்கள் அவங்க தொடர்ந்து செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த கூட்டத்தோடு எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் ஜெபிக்க ஆரம்பித்தவங்க அந்த ஜெபங்களை கைவிட்டுட்டாங்க கோவிட் முடிஞ்ச உடனே. ஆனால் சகோதரரும் சகோதரியும் இன்னும் அந்த ஜெபத்தை தொடர்ந்து ஆண்டவருடைய நாம மைய மகிமையாக ஆயிரம் நாட்களை கடந்து அவங்க இன்னும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வாலிப காலத்தில் அண்ணனை எங்களுடைய சபையில் அதிக பயன்படுத்தியிருக்கிறேன். இன்றைக்கி நான் காலையிலேருந்து யூடியூப்பில் அவங்கள்ட்ட இதை பார்த்துட்டு இருந்தேன். நான் ஈவினிங் வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் இன்றைக்கி சாயங்காலம் ஒரு சகோதரி கமெண்ட் போட்டிருந்தாங்க, அக்கா ஆயிரம் நாள் சாயங்காலம் ஜெபம் நடத்துனீங்களே, இன்றைக்கி உங்கள் ஜெபத்துக்கு நான் காத்திருக்கிறேன், நீங்கள் வரலையே, நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறீங்களே, எழும்பி வாங்கக்கா, நான் உங்கள் ஜெபத்தை கேட்கணும், உங்கள் மெசேஜை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி யூடியூப்பில் கமெண்ட் போட்டிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் என் மனைவி கோவிடில் ஃபஸ்ட் வேவில் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது இந்த செய்தி யார் மூலமாகவோ வெளியே போய் இந்த உலகம் முழுவதும் அந்த செய்தி பரவி எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்து எல்லாரும் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பித்தாங்க. அப்போது சிஸ்டர் கிறிஸ்டினாவும் ஜிபிஎஸ் அண்ணனும் ரெண்டு பேரும் அந்த சிறப்பு ஜெபத்தில் அவங்க என் மனைவிக்காக ஜெபித்த நாட்கள் மறக்க முடியாது ஆக்சுவலாக. அதனால தான் இன்றைக்கி நான் வீட்டுக்கு போய் என் மனைவியை நான் கூப்பிட்டுட்டு வரணும்னு சொல்லி இன்றைக்கி இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தேன். அப்படிப்பட்ட ஒரு அன்பான சகோதரர். நாங்கள் அடிக்கடி பார்த்துக்கிட்டது கிடையாது, பேசிக்கிட்டது கிடையாது. ஆனால் ஃபோனில் தான் நாங்கள் நிறைய முறை பேசியிருக்கிறோம். ஆண்டவர் ஒரு நல்ல ஊழியத்தை செய்த சகோதரியை அவளுடைய இளைப்பாறுதலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. என்ன கேட்டால் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன். இன்றைக்கி அந்த சகோதரி இருந்து என் இடத்துல இப்போ பக்கத்தில் வந்து நின்று பேசினாலும் ஒன்று சொல்லுவாங்க, கோதுமை மணியாகில் ஆனது செத்ததே ஆகில் பலன் கொடுக்கும். அது இன்னைக்கு இந்த அக்காவை இந்த இடத்துல விதைச்சிருக்கிறோம். ஒருவேளை ஆயிரம் ஆயிரமான கிருஷ்ணாக்கள் இந்த சாட்சிகளை பார்த்து உருவானாதான் அந்த வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தமாக இருக்கும். அது உண்மையிலே நான் சொல்கிறேன், ஒரு கோதுமை மணி அது பலன் கொடுக்கணும். இன்றைக்கி நான் காலையிலேருந்து லைவை வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஊழியக்காரருக்கு கிடைக்கிற அந்த கனம் இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பத்தாயிரம் பேர் குறைஞ்சபட்சம் தொடர்ந்து அந்த லைவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. YouTubeல மாத்திரம் நான் சொல்கிறேன், ஒரு பத்தாயிரத்துக்கு அதிகமான மக்கள் தொடர்ந்து அந்த லைவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது இந்த தேசத்தில் அவங்கள நேசிக்கிறதுக்கு நிறைய பேர் உண்டு. நீங்கள் அந்த பத்தாயிரம் நான் சொல்கிறேன், ஆனால் இன்றைக்கி அதை நாங்கள் லைவை கட் பண்ணி விடும்போது பல லட்சம் பேர் அந்த லைவை அவங்க நேரடியாக பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாரையும் நேசித்ததுனால இன்றைக்கி தமிழகத்தில் இருக்க அநேக கிறிஸ்தவ ஜனங்கள் அவங்கள நேசித்து இன்றைக்கி உட்காந்து கண்ணீரோடு அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்லுவேன், ஜிபிஎஸ் அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஒன்று சொல்லுவேன், அந்த குடும்பத்துக்கும், அவங்க ஜெபித்த ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. அந்த ஜெபம் உங்களை கண்டிப்பாக அது பின்தொடரும். உலகத்துக்காக ஜெபித்த சகோதரி, அந்த ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு எப்பொழுதும் இருக்கும். ஒருவேளை அந்த தாயினுடைய இடத்த, அந்த மனைவியினுடைய இடத்த இந்த உலகத்தில் யாராலையும் நிரப்ப முடியாது. ஆனால் நமக்கு ஒரு நல்ல தெய்வம் உண்டு. நம்ம தாயை போல தேற்றி அணைத்து பாதுகாத்து அரவணைத்து வழி நடத்துகிற ஒரு அருமையான தெய்வம் உண்டு. அவர் நடத்துவார். இந்த தேசத்துக்காக கிறிஸ்டினா அக்காவுடைய இடத்த சகோதரி நிரப்பி இதே ஜெபத்தை இன்னும் ஆண்டவருடைய வருகை வரைக்கும் இந்த ஜீசஸ் மினிஸ் மீட் மினிஸ்ட்ரி செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமை பண்ணணும். எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை இந்த கோவிட் காலத்தில் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தின அந்த ஆசீர்வாதம் இந்த குடும்பத்தின் மேலே அளவில்லாமல் ஆண்டவர் வைத்திருக்கிறார். சகோதரி ஆண்டவரோடு இருக்கிறாங்க, உங்களுக்காகவும் பரிந்து பேசுகிற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் அந்த சகோதரிக்கு நாம் ஒரு அருமையான ஐயா சொன்னது போல் ஒரு ராயல் சல்யூட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை போல துக்கித்து அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க நம்மளை விட ரொம்ப பாதுகாப்பான இடத்துல ஆண்டவருடைய சமூகத்தில் ஆடி பாடி மகிழக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நாம் சந்தோஷத்தோடு அவங்கள வழி அனுப்புவோம். அவங்களுடைய நல்ல காரியங்களை நாம் தொடர்ந்து நாம் பின்பற்ற முயற்சி பண்ணுவோம். ஒருவேளை இந்த வாய்ப்புகள் இது எத்தனையோ இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்கிறவங்கள ஒரு சிலருக்கு அது தொடப்படுமானால் நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து இன்னொரு கிருஷ்ணாவா நீங்கள் உருவாகிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். அதுதான் ஆண்டவருக்கும் பிரியம், சகோதரிக்கும் பிரியம்னு சொல்லி தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறங்க தாவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்கள் தேவன் நீங்கள் பாராட்டிருக்க கிருபைகளுக்காக எங்கள் நன்றியோடு துதிக்கிறோங்க கர்த்தாவே. எங்கள் அருமையான சகோதரி கர்த்தாவே இன்னைக்கு உங்க கூட நீங்கள் கூப்பிட்டு வச்சிருக்கிறீங்க ஏசப்பா. ஆயிரத்து ஆயிரத்துக்கு அதிகமான நாட்கள் தொடர்ந்து உம்முடைய சமூகத்தில் இந்த தேசத்தை கட்டி வைத்து ஜெபிக்கிறதுக்கு நீங்கள் பாராட்டின கிருபைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். ஒரு ஜெப வீராங்கனை கர்த்தாவே உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அங்கிருந்து இந்த தேசத்திற்காய் கர்த்தாவே, இந்த அழிந்து போகிற இந்த தேசத்திற்காய் பரிதவிக்கிற இந்த இயேசுவோடு கூட சேர்ந்து இவர்களும் உம்மோடு சேர்ந்து ஜெபிப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இனிமேல் இந்த பகுதியில் ஒரு நல்ல எழுப்புதலை நாங்கள் காண தேவர் கிருபை தாங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரியில ஒரு பெரிய கர்த்தாவே உற்சாகத்தை, ஒரு பெரிய எழுப்புதலை தேவன் கட்டளையிட முடியாத உங்களோட பாதத்தில் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரையா. இந்த வளர்ச்சிகளை கர்த்தாவே நாங்கள் கண்ணார கண்டு எங்களுடைய தேவனுடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை பாராட்ட முடியாது எங்களுடைய பாதத்தில் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் எங்கள் தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. அருமையான அக்காவை இழந்திருக்கிற குடும்பத்துக்காக எங்களுடைய பாதத்தில் செபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய கிருபையினால நீங்க மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆறுதலின் தெய்வம், சகல ஆறுதலின் தெய்வம் கர்த்தாவே, சமாதானத்தின் தெய்வம், உலகம் கொடுக்கக்கூடாதும் எடுக்கக்கூடாதுமான சமாதானத்தை தருகிற எங்கள் தெய்வமே உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து உம்முடைய கிருபையினால நீங்க வழிநடத்த முடியாது உம்முடைய பாதத்தில் செபிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எழுப்புங்கப்பா, ஆயிரக்கணக்கான கிருஷ்ணாக்களை இந்த தேசத்துக்கு எழுப்புங்க. இந்த தேசத்துல கர்த்தாவே நூத்தி நாற்பத்தோரு கோடி ஜனங்களுக்கும் இன்னைக்கு எங்கள் இயேசு வேணும், எங்களுடைய தெய்வம் வேணும், எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு வேணும்பா. அந்த அன்பை கொண்டு செல்றதுக்கு இன்னும் அநேகரை நீங்க எழுப்ப முடியாம உங்களோட பாதத்தில் செபிக்கிறோம். இப்பொழுது நீங்க நிறைய பேர் மத்தியில நீங்க பேசிட்டு இருக்கீங்கப்பா. நீங்க தொடர்ந்து பேசுங்க. அந்த எழுப்புதலை எங்க தேசத்துல நாங்கள் தொடர்ந்து காண எங்களுக்கு கிருபை தாங்க. துதிகனமெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். நீ பெரிய இயேசு நாம ஜெபிக்கிறோம் சொல்லி அருமை பிதாவே, ஆமென்.